எல்லா ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜ்குமார். இங்கே வந்து நாங்கள் ஒரு குழு உட்காந்துட்டு இருக்கோம். ஐயா வந்து அரங்க இளங்கோவன் ஐயா வந்து ரொம்ப ஒரு சீனியர் அட்வொகேட், வழக்கறிஞர். இந்த பக்கம் அட்வொகேட் செங்குட்டுவன், இன்னொரு ஒரு சீனியர் அட்வொகேட். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் மணி மணிமுதல் ஐயா, கணேசன், சுரேஷ், இவங்க எல்லாமே, அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே பல வேளாளர்கள் குழுக்களுக்கு பிரதிநிதிகளாக இங்கே வந்திருக்காங்க. திருப்பதி அதாவது பலருக்கு தெரியாது, ஆனால் வேளாளர்கள்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி நாலு கோடி இருக்கிறோம் tamilnaduல. இப்போ நாங்கள் எதுக்காக அதை கூப்பிட்டோம்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆதங்கம் இருக்குது, ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. பொதுவாக நாங்கள் வந்து ஒரு கலாட்டாவுக்கோ ஒரு பிரச்சனைக்கோ போக மாட்டோம். ஆனால் அது சில சமயம் அது நமக்கு பாதகமாயிடும். சமீப காலத்தில் நாங்கள் வந்து ஒரு கடவுள் போல நேசிக்கிற ஒரு மனிதன் இருக்கார், வ உ சிதம்பரம் பிள்ளை. அவர் வந்து கொடுப்பதே ஒரு வேள்வியாக வைத்து வாழ்ந்தார். சின்ன வயசுலேருந்து அவர் கடைசி மூச்சு வரைக்கும் கொடுத்தாரு கொடுத்தாரு, தமிழுக்கு கொடுத்தாரு, தமிழ் நாட்டுக்கு கொடுத்தாரு, தமிழ் மக்களுக்கு கொடுத்தாரு, சுதந்திரத்துக்கு கொடுத்தாரு. இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே பண்ணல. அவர் எடுக்கவே இல்லை, கொடுக்க தான் அவருக்கு தெரியும். அப்பேற்பட்ட எங்க வ உ சி ஐயாவை ரொம்ப ஒரு கொச்சப்படுத்தி சமீப காலத்துல முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா அண்ணன் வந்து அது மாதிரி அவரை பேசி அவர் போய் காலில் விழுந்தார், பொத்துன்னு காலில் விழுந்தாருன்னு பேசினது ரொம்ப எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வருத்தம் கொடுத்துச்சு. இப்போ தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், பதினாலாம் தேதி செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இதே மாதிரி தான் ambedkar ஐயா, அவரும் எனக்கு ஒரு பெரிய ஹீரோ. அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார் நேருவுக்கு, பல விஷயங்கள் கேட்டு, அவர் புத்தகங்களுக்கு கொஞ்சம் வாங்கணும், கொஞ்சம் நிதி வேணும், இதர விஷயங்கள். நேரு வந்து எல்லாத்துக்குமே மறுப்பு தெரிவிச்சு. அந்த புத்தகம் பேர் the Buddha and his Dharma. இப்போ கூட அது அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ ஆல்மோஸ்ட் ஒரு கொச்சப்படுத்துகிற அளவுக்கு இது மாதிரி எங்களுக்கெல்லாம் நிதி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் ஐயா வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் கேட்டிருக்காரு, அப்போ ஜனாதிபதி, எல்லா ஆவணங்கள் இருக்குது, அவரும் கொச்சப்படுத்திட்டார். ஆனால் யாருமே ambedkar ஐயா வந்து அவருக்கு காலில் விழுந்தார், அவருக்கு கெஞ்சிக்கிட்டு போனார், அது மாதிரி நாங்கள் பேச மாட்டோம், என்றைக்கும் எந்த வேளாலும் அந்த மாதிரி பேச மாட்டோம். அதே போல் எங்களுடைய வ உ சிதம்பரம் பிள்ளை கூட இது மாதிரி தேவையில்லாமல் கொச்சப்படுத்தினது ஏன்? நூற்றி ஐம்பத்தி எட்டு வ உ சி பேரவைகள் இருக்குது நம்ம tamilnaduல, நூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு வ உ சி பேரவைகளும் சேர்ந்து வந்தால் என்ன சொல்லுவாங்க? முக்கியமான விஷயம் நான் எல்லார்கிட்டையும் சொல்லணும், ரைட் டு ஸ்பீச், அதாவது பேச்சு பேச்சுக்கு ஒரு உரிமை இருக்குது, அது வந்து ஒரு அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட் ஆஃப் கான்ஸ்டியூஷன். அப்படி இருந்தும் defamation or to incite violence one zero one A one zero one A புள்ளி டூ வந்து சமீபத்துக்கு சமீப காலத்தில் ஆர்விஎஸ் பாலசுப்ரமணியம் ஒருத்தருக்கு வந்து இந்த அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு சர்ச்சையை கிளப்பினார். அந்த சர்ச்சையை பற்றி பல கட்டுரைகள் வந்திருக்கு, நானும் படிச்சிருக்கேன். நான் ambedkar பக்தன். ஆனால் எந்த அளவுக்கு ambedkar ஐயா வந்து அரசியல் சாசனத்தை எழுதினாரு, எந்த அளவுக்கு மற்றவங்கெல்லாம் அதில் வந்து பங்கேற்றாங்கிறது பல ஒரு பெரிய ஒரு சர்ச்சை தான் பல வருஷங்களாக இருக்குது. அதை வந்து இவர் ரீசெண்டாக சமீப காலத்தை இவர் கலப்பும்போது அவர் எழுதியிருக்கலாம், அவர் அவர் எழுதினாரா இல்லை மற்றவங்க எழுதினாங்களா, அவர் கேட்டதுக்கே ஒரு அரெஸ்ட் வரைக்கும் போன ஒரு மாநில அரசு ஏன் ரெண்டு புள்ளி நாலு ரெண்டரை கோடி ஏறக்குறைய நாங்கள் இருக்கோம். எங்கள் எல்லாரையும் கொச்சப்படுத்துகிற மாதிரி ஒருத்தர் பேசும்பொழுது நாங்கள் என்ன சொன்னோம்? அவர் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லணுமா? இல்லை. ஒரு ஒரு பதவி பிரமாணம் போகணும்னு சொன்னோமா? இல்லை. ம ஒரு மன்னிப்பு, பகிரங்கமாக ஒரு மன்னிப்பு கே கோரி, இல்லை நான் ஒன்றும் உங்களுக்கு சொல்லலை, உங்களால் சொல்லலை வஉசியை, சும்மா ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு உணர்ச்சியில் அப்படி பேசிட்டேன். இன்னும் அவர் சொல்ல நம்ம பிரத நம்ம முதலமைச்சர் ஆ raja அண்ணங்கிட்ட பேசி நீங்கள் வந்து மன்னிப்பு பகிரங்கமாக கேளுங்கன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான். அந்த ரெண்டு நிமிஷம் அவங்க சொல்ல மாட்டாங்களா? இவர் வந்து ஒரு முப்பது செகண்ட் சரிங்க நான் தப்பாக சொல்லிட்டேன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆனால் நாங்கள் ரெண்டரை கோடி மக்கள் சும்மா இருக்கணும்னா அவ்வளோ நல்லது இல்லைங்க. அதுவும் சமீப காலத்தில் இதே மாநில அரசு வந்து இந்த இன்சைட்டிங் வயலன்ஸ் பிட்வீன் குரூப்ஸ்ன்னு சொல்லி அந்த பர்டிகுலர் அந்த கிளாஸை பயன்படுத்தி இது வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு எண்பது வயசு எண்பத்தி மூணு வயசு ஆளை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. இவர் பகிரங்கமாக வந்து ஒரு பேசும்போது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கறது என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். எங்களுக்கு மட்டும் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா? எங்களுக்கு அந்த அடிப்படை உரிமைகள் இல்லையா? ஏன் அதை வந்து இது மாதிரி கொச்சப்படுத்துறீங்க? ஏன் இது வந்து வயலன்ஸ் இன்சைட் பண்ணுறது இல்லையா? நாங்கள் வந்து அது மாதிரி வந்ததான் நீங்கள் அப்படி கேட்கீங்களா? நம்ம கேட்குற அளவுக்கு மாநில அரசு விற்கிறது வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆழ்ந்த வருத்தம். இதே போல் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ரெண்டு அறிஞர்கள் இங்கே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய அபிப்பிராயம் நான் வந்து கொஞ்சம் கோருகிறேன்.
ஒரு ரெண்டரை கோடின்றது அவர் குறையா சொல்லியிருக்கார். Minimum three point seven five crores இருக்காங்க இப்போ. அவர் raja னுடைய இதை கூட கேட்டேன் நான். ஃப்ரண்ட்டில் முன்னாடி இதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறதெல்லாம் வந்து அவர் தியாகம் பண்ணார், சொத்துக்களெல்லாம் விட்டு கொடுத்தாருன்னு சொல்லிக்கிட்டே வர்றார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ambedkar ஐ பேச இதை எழுதிட்டு அடுத்தது என்ன பண்ணுறார், தன்னுடைய பையனுடைய வேலைக்காக காலில் விழுந்தாருன்னு அந்த வார்த்தை வருது. ஒருவேளை அவர் பெரியாரை வந்து இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கோ அல்லது stalin ஐ ப்ளீஸ் பண்ணுறதுக்கோ அல்லது வேறு ஏதாவதுக்கு சீட்டு உடனடியாக வேணுன்றதுக்கோ அந்த வார்த்தை சொன்னாரான்னு எனக்கு தெரியல. அவர் சொல்ல வர நோக்கம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரியார் எல்லாத்தையும் கடந்தவர் பெரியார், அவர் காலில் எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களும் வந்து விழுந்தார்கள் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வரதுக்காக கொண்டு வந்திருப்பாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகப்படுறேன். What ever it be, அந்த வார்த்தை தப்பு, காலிலே விழுந்தார் என்ற வார்த்தை தப்பு. Three two point seven five crores இருக்கிற வேளாளர்களுடைய மனசில் எட்டி உதைக்கிற மாதிரி அது. அந்த எட்டி உதைக்கிறதுக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை. அவர் விரைவில் அவர் தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் இது பற்றி பரிசீலனை செய்து அவரை கூப்பிட்டு உட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை இதுலேயும் அவர் டிலே பண்ணிட்டு போனார்னா இதனுடைய பின்விளைவுகளை டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோர்ஸினுடைய வெள்ளாளர்களுடைய மன உரிமைகளை, மன வேதனையை, அதனுடைய வெளிப்பாடுகளை அவர்கள் இந்த tamilnadu சந்திக்க வேண்டியிருக்கும், சந்திக்க வைப்போம் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்ள.
அவருடைய கருத்துக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது ஒரு ஓட்டு வங்கி அரசியல். நம்மளுடைய வெள்ளாள இனம் தனித்தனியே பிரிந்து இருப்பதால் நாம் பொதுவான ஒரு ஓட்டு வங்கி ஏற்படுத்தவில்லை. இது இதை நாம் வெட்கத்தோடு இதை இந்த சபையில் கூறுவதிலே வருத்தத்தோடு கூறுகிறேன். இவர்களுக்கென்று ஒரு ஓட் பேங்க் இருந்தால் நம்ம காலில் வந்து விழுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட முன்னோர்களையும் சுதந்திர போராட்ட வீரர்களையும் இவங்க வந்து கேவலப்படுத்துறதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுன்றதை தான் இனிமேல் நம்ம செய்ய போகிறோம். அடுத்த கட்டமாக நம்ம வந்து நம்ம ஏன் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்லி அவர்கிட்ட கம்பல் பண்ணோமா? தேவையே இல்லை. நம்ம போராட்டங்களை ஆரம்பிப்போம். எல்லா மாவட்டங்களிலும் போராட்டம் நடக்குது. சென்னையில் ஒரு மாபெரும் போராட்டம், ஒரு அடையாள போராட்டம்னே வச்சுங்க, ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இது. இதே போன்று தமிழக முதல்வர்கள் இந்த இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பு எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம். அதை முதலிலே அவர் நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய ஓட்டு வங்கி என்னென்று இந்த அரசுக்கு, இந்த உலகத்திற்கு, எல்லாத்துக்கும் தெரிய வரும். அதற்கு பிறகுதான் நாம் அரசியலே செய்ய முடியும். நம்முடைய வங்கி, நம்மளுடைய ஓட்டு வங்கி எவ்வளோ, எத்தனை பர்சன்டேஜ், நாம் எவ்வளோ பேர் இருக்கிறோம் அப்படின்னு நாமளாக சொல்கிறது ஒரு இஷ்டத்துக்கு நம்ம சொல்லிப்போம். ரெண்டு கோடி பேர் இருக்கோம், ஒரு கோடி பேர் இருக்கோம், மூணு கோடி பேர் இருக்கோம். ஆனால் அரசு அங்கீகாரத்துடன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் நாம் வெள்ளாளர் என்ற ஒரு பொது பெயரிலே நாம் பதிவிட்டால் நம்மை அசைக்க நாம் தான் அடுத்த ஆட்சியிலே அமரப்போகின்ற மக்களாக இருப்போம். இந்த நேரத்திலே நம்மளுடைய மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி தொடர்ந்து நாம் இதை அரசியலாக்குவோம் என்று இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியாக ஒரு விஷயம் சொல்றீங்க. கடைசியாக விஷயம், திமுக எங்கிருந்து வந்துச்சு? திக திக எங்கிருந்து வந்துச்சு?
முதலியார் முதலியார்.
ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதாவது நீதி கட்சி. நீதி கட்சி யாரால வந்துச்சு? நடேச முதலியாரால வந்துச்சு. இது வந்து திமுகவோட அடிப்படை பார்த்தீங்கன்னாலே இது வந்து ஒரு வேளாளர் முதலியார், நான் நீங்கள் தான் முதலியார் கட்சின்னு சொல்லுவாங்க. அந்த எந்த வேளாளர்கள் வந்து அந்த அடிப்படை கொடுக்குறாங்களோ, அந்த அடி சக்தி கொடுக்குறாங்களோ திமுகவுக்கு, அந்த வேளாளர்கள் இப்போ சரிவு சரிஞ்சு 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 வரப்போறாங்க. அது வந்து இதோடைய ரெண்டு பேரும் சொன்னா போல இதோடைய இதோடைய இந்த இதோட சீக்வல் சொல்லுவாங்க, இதோடைய இதோடைய சேஞ்ச், இதோடைய மாற்றம் ஒரு பெரிய அளவுக்கு அடுத்த தேர்தல்லையே ஆ ராசாண்ண மட்டும் இல்லை, திமுக கூட கட்டாயமாக இதை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும். ஏனென்றால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்போ ஒரு போர் என்ற அளவுக்கு வேளாளர்கள் ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு, வந்து விழிச்சி வந்துருச்சு, கிளர்ச்சி வந்துருச்சு. பல மாற்றங்கள் நம்ம பார்க்க போறோம். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜெய்ஹிந்த். ஆமா, நான் வந்து அந்த நான் வந்து அந்த வீடியோ பார்த்தேன். ஒரு பப்ளிக் மீட்டிங்ல தான் பேசுறாரு ஐயா. சொன்ன போல அவர் ஆரம்பிக்கும் போது வஉசி ஒரு பெரிய தனம் வந்தார், நிறைய கொடுத்தாருன்னு அப்படின்னு ஆரம்பிச்சார். அவர் உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசியிருக்கலாம். அப்ப நான் வந்து உணர்ச்சி வசப்பட்டு யாரை பத்தி பேசி பேச முடியுமா? அது மாதிரி அப்படி பேசினா இல்லைங்க மன்னிச்சிருங்க, நான் தப்பி தவறி தேவரையா பத்தியோ அல்லது ambedkar ஐயா பத்தி பேசுன்னு உடனே நாங்கள் சொல்லிடுவோம்.
ஆனால் வேளாளர்கள் மட்டும் என்ன வேணால் அடிக்கலாம் உதைக்கலாம், அவங்க வந்து சாஃப்டான ஆளுங்க, அவங்க வந்து ஒரு காலேஜ் நடத்திட்டு ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு மெடிக்கலாக போயிட்டு இருப்பாங்கங்கிற ஒரு ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்குங்க. அதை மாற்றணும், மாற்றுற டைம் வந்துருச்சு இப்போ.
சார், ஒரு தேசிய கட்சியில ஒரு உங்களோட பேர் வந்து அடிபடுது, வேட்பாளர் வேட்பாளராக அடிபட்டு இருக்கு ஒரு தேசிய கட்சியில.
ஆமாம்,
இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து ஜாதிய அரசியலுக்குள்ள போறது சாத்தியமா இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்விங்க அண்ணே, இப்போ கை தரணும். ஏன்னா நான் எங்கள் ஆட்கள்கிட்ட தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நல்ல கேள்வி.
நான் வந்து எல்லார்கிட்டையும் தான் சொல்லுவேங்க, நான் முதல் நான் தமிழன், அது பாரு தமிழன், அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வேளாளன், அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தேசிய கட்சியில் இருப்பேன், எந்த கட்சியில் இருப்பேன் தவிர என் இனத்தை நான் விட்டு கொடுக்குறேன், என் குடும்பத்தை விட்டு கொடுக்குற மாதிரிங்க. அதே சமயத்தில் ஒரு இன உணர்வுங்கிறது ஒன்று, இன வெறிங்கிறது வேற. இன வெறிங்கிறது என்ன? தேவையில்லாமல் ஒரு லவ் மேரேஜ்னா அவனை போய் வெட்டுறது வந்து இனவெறி. நான் ஏன் வேளாளன், ஏன் வேளாளன் நான் பார்த்துக்கிறேன், இது எங்கள் குடும்பம், ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் குடும்பம்னு சொல்கிறது அது தப்பே இல்லைங்க. இப்போ தான் சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் இருபத்தைந்து மாநிலங்களில் இருபத்தி நாலு மாநிலங்களில் இன உணர்வு இருக்குது. திமுக வந்து அந்த இன உணர்வு எடுத்துட்டாங்க. எங்கே போனாலும் ரேவந்த் ரெட்டின்னு தானே சொல்கிறாங்க, ரேவந்த் தானே சொல்கிறாங்க, அல்லது அமித்ஷா தானே சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க அவங்க எல்லா இருபத்தி நாலு மாநிலங்கள், tamilnadu ல மட்டும் இன்னைக்கு காலை இன்னைக்கு நடேச முதலியாருடைய திமுக எங்கேருந்து வந்து நடேச முதலியாருடைய நினைவு நாள், அங்கே போய் பார்த்தா வெறும் நடேசன் தான் இருக்குது, மொட்டையா. அதை மாற்றுவோம் ஒரு நாள் எங்கள் ஆட்சி வரும்போது திருப்பி நாங்கள் அந்த நடேச முதலியார் அங்கே போடுவோம்னு எல்லார்ட்டையும் சொல்கிறேன். கால் போடுறாங்க சொல்லுங்க, சாஃப்ட் ஆளுங்க நாங்கள், சந்தோஷமாக போயிட்டு இருப்போம். ஆனால் எங்கள் பேர் எங்கிருந்து எடுத்துடாதீங்க, அவ்வளோதான். ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப thanks.